தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். வேளாங்கண்ணி அன்னை வரலாறு ஒரு சிறப்பு வாய்ந்த கதை. இது தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேளாங்கண்ணி என்ற சிறிய கடலோர கிராமத்தில் நிகழ்ந்த அற்புதமான நிகழ்வுகளை பற்றியது. இந்த கிராமம் கிழக்கின் லூர்து என்று அழைக்கப்படுகிறது. ஒருமுறை நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு செல்வந்தரின் வீட்டிற்கு வேளாங்கண்ணியைச் சேர்ந்த ஓர் இடையர் சிறுவன் தினமும் பால் கொண்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் வழியில் கடும் வெயில் காரணமாக ஒரு குளத்தின் அருகே இருந்த ஆலமரத்தின் அடியில் ஓய்வெடுக்க அமர்ந்தான். அப்போது சூரியனை விட அதிக ஒளி அவன் கண்களை பறித்தது. அந்த ஒளியில் விண்ணக அழகுடன் ஒரு தாய் தனது திருக்குழந்தையை கையில் ஏந்தியபடி காட்சி கொடுத்தார். அந்த தாய் சிறுவனை பார்த்து தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருமாறு கேட்டார்.
சிறுவன் பக்தியுடன் பாலை கொடுக்க குழந்தையும் பருகியது. பின்னர் அந்த அற்புத தாயும் குழந்தையும் மறைந்தனர். நேரம் கழித்து செல்வந்தரின் வீட்டிற்கு சென்ற சிறுவன் பால் குறைந்திருப்பதற்காக மன்னிப்பு கேட்டான். ஆனால் நடந்தது என்னவென்று அவன் செல்வந்தரிடம் சொல்லத் தொடங்கும்போது பால் பாத்திரம் நிரம்பி வழிந்தது. இந்த அற்புதம் நடந்த இடத்திற்கு சென்று செல்வந்தர் பார்த்தபோது அது ஒரு புனிதமான இடம் என்பதை உணர்ந்தார். அந்த இடத்திலேயே அன்னையை போற்றும் வகையில் ஒரு சிறிய ஆலயம் எழுப்பப்பட்டது. சில வருடங்களுக்கு பிறகு வேளாங்கண்ணிக்கு அருகில் உள்ள ஓர் ஊரில் கால் ஊனமுற்ற ஒரு சிறுவன் தயிர் விற்று கொண்டிருந்தான். அச்சிறுவன் ஒரு நாள் அதே குளத்தின் அருகில் அமர்ந்திருந்த போது மீண்டும் அன்னை மரியா காட்சி கொடுத்தார். அன்னை அருகில் உள்ள நாகப்பட்டினத்திற்கு சென்று அங்குள்ள செல்வந்தரிடம் சென்று இந்த இடத்தில் தனக்கு ஒரு ஆலயம் கட்டச் சொல்லுமாறு கூறினார். அந்த முடவன், என் கால் ஊனமானதால் என்னால் எப்படி அங்கு செல்ல முடியும் என்று வருந்தினான். அப்போது அன்னை அவனது காலை தொட்டு, நீ இப்போது நடப்பாய் என்று ஆசீர்வதித்தார். அடுத்த கணம் சிறுவனின் ஊனமான கால் குணமாகி நடக்க ஆரம்பித்தான். அவன் ஓடிச் சென்று செல்வந்தரிடம் அன்னையின் கட்டளையை கூறினான். செல்வந்தரும் அந்த அற்புதம் நிகழ்ந்த இடத்திலேயே ஆரோக்கிய அன்னையின் பெரிய ஆலயத்தை கட்டினார். 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்த வணிகர்கள் ஒரு கப்பலில் வங்காள விரிகுடா கடலில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஒரு பெரும் புயல் எழுந்தது. கப்பல் கடலில் தத்தளித்தது, மூழ்கும் நிலைக்கு சென்றது. மாலுமிகள் தங்கள் உயிரை காப்பாற்றுமாறு அன்னை மரியாவை மனமுருகி வேண்டினர். அப்போது அன்னை மரியா நட்சத்திர வடிவில் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை கரைக்கு வழிநடத்தினார். அன்னை அவர்களை வழிநடத்திய இடம் வேளாங்கண்ணி கடற்கரை. தங்கள் உயிர் பிழைத்ததற்கு அன்னைதான் காரணம் என்பதை உணர்ந்த மாலுமிகள் அன்னையின் அருளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த இடத்தில் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினர். இந்த மூன்று அற்புத காட்சிகள்தான் வேளாங்கண்ணி அன்னை ஆரோக்கிய அன்னை என்று அழைக்கப்படுவதற்கும் உலகெங்கிலும் இருந்து வரும் பக்தர்களை ஈர்ப்பதற்கும் முக்கிய காரணங்களாக உள்ளன. இந்த வரலாறுகள் வேளாங்கண்ணியை ஒரு மத நல்லிணக்க திருத்தலமாக மாற்றியிருக்கின்றன.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் தாராயம் லூர்தன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும்.
தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.